திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து மூன்றாவது முறையாக மக்களுக்கு இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள், சொத்து வரி உயர்த்தியிருக்கிறார்கள், பல வரிகளை உயர்த்தி குப்பை வரி போன்ற கட்டடத்துக்கு கட்டண வரி உயர்வு போன்ற பல வரிகளை உயர்த்தியிருக்கிறார்கள். chennai மாநகராட்சியில் சேகரித்த அனைத்து குப்பைகளையும் இங்கே கொட்டியிருந்தது. அதற்கு ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போட்டு அந்த குப்பையை சரி செய்து அதை பிரித்து அதை உடனடியாக முடிக்க வேண்டும். ஒரு காலம், ஒரு டேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த டேட்டெல்லாம் கடந்து இன்னைக்கு இப்பொழுதும் அந்த மக்களுக்கு அந்த குப்பையை எடுத்து வந்து கொட்டி இங்கே பெரிய மக்களுக்கு ஒரு விரோதமான ஆட்சி தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. அவர்களுடைய ஒரே நோக்கம் கொள்ளையடிக்க வேண்டும். அவங்க குடும்பம் பெரிய லெவலில், இந்தியா லெவலில் இப்போ உலக தரத்துக்கு ஈக்குவலாக வளர வேண்டும். அவங்க மக்கள் வந்து அவங்களுடைய கட்சிக்காரங்க நல்லா இருக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு தான் இன்றைக்கி விலைவாசியெல்லாம் வந்து உயர்ந்திருக்குது. நியாய விலை கடையில் பருப்பு கிடைக்க மாட்டுது, பாமாயில் கிடைக்க மாட்டுது. அப்படியே மண் எண்ணெய் ஊற்றினா கூட அதுக்கு 100 மில்லி குறவா ஊற்றுறாங்க. அதே வந்து இல்லை, ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி வருவாங்க, அதுக்கப்புறம் மக்கள் மறந்துடுறாங்க. அந்த பொருள் பருப்பெல்லாம் வந்து வேறு கடைக்காரர்கள் கொடுத்து வித்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியில் நாங்கள் கிராமணத்தை பட்டா 7000 பட்டா கொடுத்தோம். அந்த 7000 பட்டா இப்போ கொடுத்து எல்லாரும் வச்சுக்கின்னு அதில் லோன் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க, பல மாடிகள் கட்டி வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு புதுசாக பேர் மட்டும் எடுத்துன்னு வந்து அந்த பட்டாவை ஜெராக்ஸ் போட்டு பேர் எழுதி இதை வந்து பின்மயத்தில் கம்ப்யூட்டரில் ஏற்றி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விழா நடத்துகிறாங்க. அதுக்கு ஒரு அமைச்சர் இன்றைக்கு முதலமைச்சருடைய மகன் நாளைக்கு KR convention சென்டரில் நீலாங்கரில் கொடுக்க போகிறாரு. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு மோசடி. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து பெத்தல் நகரில் எவ்வளோ காலமாக வாசிக்கிறாங்க, அது வந்து ஒரு சாதாரண மெய்க்கால் புறம்போக்கு. அந்த புறம்போக்கு அந்த மக்களுக்கு வழங்குங்க, அது வந்து மக்களுக்கு பயன்பா உள்ளதாக இருக்கும். அதே மாதிரி கல்லுக்குட்டை பகுதியில் வந்து நாங்கள் சொல்லலை, அந்த சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து சொன்னாங்க, பட்டா வழங்குவோம், உங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நீ பட்டா கொடு, சந்தோஷம். இந்த காமாட்சி நகர் இங்கே இருக்குது, காமாட்சி நகர், வேப்பம்பட்டி, இன்னும் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு 4-5 பகுதி, அந்த மக்களுக்கு பட்டா கொடு. மடிப்பாக்கத்தில் கொடு, கோயிலம்பாக்கத்தில் கொடு, ஒக்கியம் துறைப்பாக்கத்தில் கொடு, உள்ளாகரம் பகுதி ஒரு 40-50 ஆண்டு அந்த மாதிரி மக்களுக்கு பட்டா கொடு, வரவேற்கக்கூடிய விஷயம். அதே போல் அம்மா உணவகத்தை 3 ஆண்டு காலம் கழித்து அதுக்கு நிதி ஒதுக்குற. ஏன் வந்ததை நிதி ஒதுக்குனா என்ன? அது வந்து அதிமுக காரா சாப்பிட்டாங்க, இல்லை அதிமுக மாவட்ட செயலாளராக சாப்பிட்றாரு, இல்லை இங்கே இருக்கிற பகுதி செயலாளர் சாப்பிட்றாரு. ஏழை எளிய மக்கள், ரிச்சா ஓட்டுறவங்க, கூலி தொழில் செய்கிறவங்க, வாட்ச்மேனுங்கள், இரவு காவலாளர்கள், தோட்ட வேலை செய்கிறவங்க, அன்றாட கூலி தொழிலாளர் தான் அந்த அம்மா உணவகத்தை சாப்பிட்றாங்க. இது எந்த அளவுக்கு, இது வந்து நாங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே கொடுக்கலையே அம்மா.
நீங்கள் யோசித்து பாருங்க, மக்களுக்கு என்ன பயனை வேணுமோ, என்ன மக்களுக்கு தேவையோ அதை கண்டறிஞ்சு கொடுத்தவங்க தான் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா. அந்த அம்மா உணவகத்தை வந்து இவங்க சீண்டி பார்த்தாங்க, கை வச்சு பார்த்தா அதிமுக காரன் சும்மா விடுறதில்ல, பொதுமக்களே சும்மா விட மாட்டாங்க. எங்களுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, பொதுமக்களுடைய கோரிக்கை, இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறீங்க, குறைஞ்சது 50% மேலே ஏற்றிட்டு இருக்கிறீங்க. அந்த 50% கட்டணத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். அது இங்கே இருக்கிற அதிமுக இல்லை, பொதுமக்களுக்கு 7 கோடி தமிழர்களுக்கு இது உதவும். இந்த கட்டணத்தை குறைக்கணும். இல்லை வேண்டாம் ஒவ்வொரு பகுதியாக நாங்கள் இதே போல கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி இதை வெற்றிகரமாக முடிப்போம் என்று இந்த கூட்டத்தின் மூலம் சொல்லுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.